அண்ணா லயன் சங்கம் மற்றும் காஞ்சி டிஜிட்டல் டீமின் எட்டாம் ஆண்டு மாணவ மாணவிகள் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கான பல்வேறு போட்டிகள் நடைபெற்று பரிசுகள் வழங்கும் விழா. காஞ்சி மாநகரில் உள்ள கா.மு. சுப்பராய முதலியார் மேல்நிலைப் பள்ளியில் குழந்தைகள் தின விழாவை முன்னிட்டு கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி, எழுத்துப் போட்டி, ஓவியப் போட்டி, விளையாட்டுப் போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்று வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு அண்ணா லயன் சங்க முன்னாள் ஆளுநர் மா. அன்பு, லயன் சங்க தலைவர் கிருபாகரன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சான்றிதழ் மற்றும் பரிசு பொருட்கள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் அண்ணா லயன் சங்கம் மற்றும் காஞ்சி டிஜிட்டல் டீம் நிர்வாக பொறுப்பாளர்கள் லயன் குமரேசன், பூபதி, சந்திரசேகர், அன்பழகன், சுப்பிரமணி, கோபால், யுவராஜ், சுபாஷ், ராஜன், சுப்பிரமணி, சேகர், நந்தகுமார், கமலதாசன், பன்னீர்செல்வம், கலைவாணி, செந்தில்குமார், உமாபதி, சசிகுமார், குமார், பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். சான்றோர் குரல் செய்திகளுக்காக காஞ்சிபுரம் செய்தியாளர் ஆகாசுடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.